அருள்மிகு பச்சை மலையென வழங்கிய மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோவிலுக்கும் MAHAAYUGAM எழுநூற்று முப்பத்தி ஆறு அலைவரிசைக்கும் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடுமையான சொல்லாட்சிகளோடு கூடிய பழைய காணொலியை எத்தனை பேர் பார்த்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. மந்திரகிரி மகாயுக மலைக்கோவிலுக்கு வந்தால் இந்த புண்ணியம் கிடைக்கும், இந்த பூஜை செய்தால் இந்த பலன் கிடைக்கும் என்றெல்லாம் உங்களுக்கு அறிவுரை சொல்லாமல் ஏதோ பெரிய தத்துவ ஞானியைப் போல் சில விஷயங்களை உங்களோடு பகிர்கிறோம். உள்ளத்தின் கொதிப்பு மற்றவர்கள் மேல் நாம் செலுத்த முடியுமா? எனக்கு தோன்றுகின்ற வெறுப்பையோ ஆர்வத்தையோ மற்றவரிடம் நான் முழுமையாக காட்டிவிட முடியுமா? முடியாது. நான் மட்டுமல்ல, உங்களால் முடியாது. அதை புரிந்து கொண்டு தனது உணர்வுகளை சகித்துக் கொள்ளக்கூடியவர்களால் தான் சமுதாயம் அமைதியாக அன்பாக இருக்கிறது. பல விதங்களிலும் சலனப்படுகின்ற, கட்டுப்படுத்தப்படுகின்ற, அலைக்கழிக்கப்படுகின்ற மனதை உடையவர்களாக நாம் இருக்கிறோம். எல்லா இயந்திரங்களுக்கும் ஓய்வு வேண்டும். எப்போதும் சஞ்சலப்பட்டு சலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனத்திற்கு எங்கே ஓய்வு கிடைக்கும்? நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சந்நிதி என்கிறார் கண்ணதாசன். அற்புதமான வார்த்தைகள். இந்த ஆண்டவன் சன்னதி என்பதில் தான் நாம் பல சிக்கல்களை வைத்திருக்கிறோம். அது ஒரு தேவாலயமா, மசூதியா, திருக்கோவில்களா, குருத்வாராக்களா, பௌத்த விகாரங்களா, சமண தீர்த்தங்கரர்களின் ஆலயங்களா? இது அவரவர் சமயம் சாட்டியது. நீ இங்கேதான் சொல்ல செல்ல வேண்டும், அதை பற்றி தான் சொல்ல வேண்டும் என்று. ஆன்மீகம் என்பது எங்கே உங்களுடைய மனம் முழுமையான தூய்மையோடு அன்போடு அமைதி பெற்ற நிலைமையில் தன்னைத்தானே சீரமைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறதோ அவையெல்லாம் ஆலயங்கள் தான்.
சற்று ஆழமான வார்த்தைகள். ஐயா, எங்களுக்கு டாஸ்மாக்கில் சென்றால் மனம் மிகவும் ஆழமாக சந்தோஷமாக மன நிறைவோடு இருக்கிறோம் இருக்கிறோம் அதுதான் எங்களுக்கு ஆலயமா என்று கேட்காதீர்கள். அது போலியான விஷயம். எந்த உடல் சார்ந்த இன்பங்களும் முழுமையான நிறைவை தரவே முடியாது. இன்றைக்குத்தான் குடிப்பழக்கத்திற்கு முதலில் துவங்கி இருக்கிறேன் என்று சொல்பவனும் மொடா குடியர்களும் கூட அதில் முழுமையான நிறைவை அடையவே முடியாது. ஐயா, நான் உணவு பிரியன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகலமான உணவு உணவுகளையும் ருசித்து பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவன். அதில் எனக்கு ஆர்வம் கிடைக்க, அன்பு கிடைக்கிறது, திருப்தி கிடைக்கிறது. அது எனக்கு ஆலயமா என்று கேட்கலாம். அதுவும் அப்படி இருப்பதில்லை. ஏனென்றால் நீங்கள் ரசித்து ருசிக்கின்ற உணவு சரியானதாக தரமானதாக இருக்கின்றதா என்று உங்களுக்கு தெரியாது. நாம் சொல்லுகின்ற உண்மையான மன திருப்தி என்பது குற்றம் குறைகள் அற்றதாய் இருக்க வேண்டும். எவ்வளவுதான் ருசியான சுவையான சுகாதாரமான நல்ல பொருட்களால் தயாரிக்கப்பட்ட உணவாக இருந்தால் கூட அளவுக்கு மீறி உண்டால் அது உடலுக்கு நஞ்சாக மாறும். ஆன்மீகம் என்பது மட்டும்தான், தூய்மையான ஆன்மீகமும் தெய்வீகமும் மட்டும்தான். நீங்கள் எவ்வளவு உண்டாலும் எவ்வளவு உள்ளே எடுத்துக்கொண்டாலும் உங்களை அமைதி, சாந்தம், ஆனந்தத்திற்குள் எப்போதும் வைத்திருக்கும். அந்த உணர்வை பெறுவதற்காகத்தான் எல்லோரும் முயற்சி செய்கிறோம். சில ஆரம்ப கால உணர்வுகள் உண்டு. ஏதாவது ஒரு தெய்வீக காட்சியை காணுகின்ற பொழுது, தெய்வீக தலங்களுக்கு செல்லுகின்ற பொழுது நமக்குள்ளே ஒரு இனம் புரியாத உணர்வு தோன்றும். இந்த உணர்வு தான் உண்மையான இறை உணர்வு என்று நாம் முதலில் கருத தொடங்குகிறோம். சிறு குழந்தை அதன் கையில் கொடுக்கக்கூடிய ஒரு குச்சி மிட்டாயின் மீது ஆர்வம் காட்டுவது போல் மெல்ல மெல்ல அந்த ஆன்மீக உணர்வு திரும்ப திரும்ப நமக்கு கிடைக்காதா, அந்த சிலிர்ப்பு, அந்த உணர்வு கிடைக்காதா என்று சம்பந்தப்பட்ட இடத்துக்கு செல்கிறோம். முதல் காதல், முதல் போதை, தாயின் முதல் தாய்ப்பால் கொடுக்கின்ற சிலிர்ப்பை இன்னொரு முறை நீங்கள் பெறுவீர்களா? முதல் போதை என்று நான் சொல்வதால் இவரும் போதையை ஆதரிக்கிறார் போல் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இன்றைக்கு போதையின் பாதையில் போய் போய் வருபவர்கள் நிறையவே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் புரிந்து தொலையட்டுமே என்று சொல்லுகிறேன்.
சின்ன ஒரு அளவில் ஆரம்பிக்கின்ற ஒரு குடிகாரன் மொடா குடியனாய் மாறினாலும் போதையே ஏறல மச்சாங்கிறான். இந்த போதை வேறு விதமான பாதையில் கொண்டு செல்லுகிறது. சிறிய அளவில் ஆரம்பித்து போதை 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 என்று அவன் தனது வாழ்வையே தொலைத்து அடுத்தவர்களின் வாழ்க்கையும் நரகமாக்கி விடுகிறான். ஆனால் ஆன்மீகம் அப்படியானதா? அது ஆரம்பத்தில் உலகத்தையே வெறுத்து ஒதுங்கி யாரிடம் ஒட்டாமல் செல்வதை போல் காட்சி கொடுக்கிறது. அது அப்படி இல்லை. நான் எனது வீட்டாரோடு எனது உணவறையில் அமர்ந்து உணவருந்து கொண்டிருக்கிறேன். எங்களுக்குள்ளே அளவலாவிக் கொண்டு குடும்ப விஷயங்களை பெற்று பேசிக்கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். இதுவே பல காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் சம்பாதிக்கிறேன், என் வீட்டுக்கு கொடுக்கிறேன், எனது குழந்தைகளோடும் உறவினர்களோடும் சொந்தத்தோடும் சாப்பிடுகிறேன். எவ்வளவு காலம் இப்படியே செய்து கொண்டிருப்பது? நான் வீட்டிலிருந்து வெளியே வருகிறேன். என் தெருவை உற்று கவனிக்கிறேன். அங்கே உடல் சோர்ந்து நடந்து வருகின்ற யாரோ ஒருவரை பார்க்க முடிகிறது. உணவுக்காக கையேந்தும் யாரோ ஒருவரினும் தென்படுகிறார். வீட்டு வறுமையால் சரியான உணவை தர முடியாத அண்டை அயலார்களை பார்க்க முடிகிறது. எனது மனத்தில் ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அடடா, நாம் நல்ல சுவையான உணவை இன்பமான வகையிலே சமைத்து குடும்பத்தாரோடு மிக மகிழ்ச்சியாக உட்கொண்டோமே, இவர்களுக்கு ஏன் இது கிடைக்கவில்லை என்று கருதுகிறோம். நான் எனது சுய உணர்விலிருந்து வெளிப்பட்டு பொது உணர்வுக்குள் நுழைய தலைப்படுகிறேன். இந்த பொது உணர்வில் நுழைய தலைப்பட்ட பிறகு என் என் செயல்களை மாற்றிக்கொண்டு எனது வீட்டு உணவை தாண்டி இந்த உலகத்தில் இருக்க வேண்டிய இருக்கும் அனைவரும் எனது குடும்பத்தவர்கள்தான், அவர்களும் உண்ண வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வீடு என்கின்ற வரையறையை உடைத்து கொண்டு வெளியே செல்லக்கூடியது தான் ஆன்மீகம் என்கிறோம். இது சிறு உணர்விலிருந்து பேருணர்விற்கு மாறுவது, சுயநலத்திலிருந்து பொது நலத்திற்குள் மலர்வது. எனது சுய இன்பம், சுய திருப்தி, சொந்த வாழ்க்கையில் எனக்கான மனநிறைவுகள் இவற்றை தாண்டி உலகம் அனைத்தும் இன்புற்று வாழட்டும், சர்வே ஜனா சுகினோ பவந்து என்கின்ற முழக்கமாக அது வெளிப்படுகிறது. எல்லோரும் இன்புற்றிருப்பதல்லால் வேறொன்றறியேன் பராபரமே என்று தாயுமான சுவாமி சொன்னதைப் போல இந்த உணர்வு நிஜமாகவே உள்ளத்தின் அடியாழத்திலிருந்து வெளிப்பட்டு வருகிறவன் தான் ஆன்மீகத்தில் முதலில் காலடி எடுத்து வைக்கிறார்.
அவன் தனது வீடை துறந்து விட்டான், உலகத்தை துறக்கவில்லை. உலகத்தையே துறப்பது எப்போது? உலகத்தை துறப்பது என்றால் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், எனக்கு இந்த உலகம் வேண்டாம் என்று சொல்லுவதா? உலகம் என்பது என்ன? பஞ்சபூதங்களால் ஆனது தானே. இந்த துறவியாவது நான் இந்த மண்ணில் இனிமேல் மிதிக்க மாட்டேன், இந்த பூமியோடு இருக்கக்கூடிய பற்று எனக்கு போய்விட்டது என்று ஆகாயத்தில் பறக்க முயற்சித்தால் கூட காற்றும் வெட்டவெளியும் அவனுக்கு துணை செய்ய வேண்டும் அல்லவா? பஞ்சபூதங்களை கடந்துவிட்டு உலகத்தை தாண்டிவிட்டேன் என்று எந்த அறிவுள்ளவனாவது சொல்லுவானா? நடக்கவே நடக்காத விஷயம் அது. ஆகவே நீங்கள் கருதுவதை போல உலகத்தை துறப்பது என்பது உலகத்திலிருந்து நான் எனது சொந்த லாபத்திற்காக, எனது சொந்த இன்பத்திற்காக எந்தெந்த வசதிகளெல்லாம் பெற்றுக்கொண்டு வந்தேனோ அவற்றை மறுதளித்துவிட்டு இவை மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதை விட்டு கொடுக்க தயாராகக்கூடிய தியாக உள்ளம்தான். அந்த தியாக உள்ளம்தான் உலகை விடுதலாகும். பன்னெடுங்காலங்களாகி இந்த உலகத்திற்கு ஆன்மீக பாடத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய பாரத தேசத்தின் ரிஷிகளை, சன்னியாசிகளை, சித்தர்களை, யோகிகளை, மகான்களை, புண்ணியாத்மாக்களை பாருங்கள். பெரும் செல்வந்தனாக இருந்திருப்பார் ஒருவர். அதை அப்படியே மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு இடுப்பில் ஒரு மணம் துண்டோடு வெளியேறி போயிருப்பார். பேரரசனாய் வாழ்ந்திருப்பார் ஒருவர். தன் மக்களுக்கு சோறிட வேண்டும் என்பதற்காக ரிஷிமுனிகளிடம் சண்டை பிடித்தவராயிருப்பார் அவர். சண்டை போட்டு தானும் ஒரு ரிஷியாகி உலகத்திற்கே நண்பனாக உதயமாகி இருப்பார் ஒருவர், விஸ்வாமித்திர மகரிஷி. மற்றவர்களால் உதாசீனப்படுத்தப்பட்டவராய் இருப்பார். ஆனாலும் மற்றவர்களை நேசித்தவராய் அவர் இருக்கிறார். என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் துன்பப்படுத்துங்கள், என்னை கல்லால் அடித்தால் என்ன, வார்த்தைகளால் கொன்றால் என்ன, என்ன செய்தாலும் உங்கள் மீது நான் அன்பு காட்டுவேன் என்று சொல்லுவார் ஒருவர். இந்த வரையறைகளை வைத்து நீங்கள் யோசித்து பார்த்தால் உலகம் முழுவதிலும், குறிப்பாக இந்திய தேசத்தில் இப்படிப்பட்ட நல்ல ஆத்மாக்கள் அதிக அளவில் உருவாகி இருக்கிறார்கள். அவர்களுடைய காலடி நிழலை பிடித்துக் கொண்டுதான் இன்றைக்கு பல சமுதாயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. நமக்குள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒற்றுமை என்ன? உலகம் அமைதியாக, குறைந்தபட்சம் சண்டை சச்சரவில்லாமல், பேதமில்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதானே. நுட்பமான உட்பிரிவுகளை பற்றி நாம் மிகவும் அலட்டிக் கொள்ள வேண்டியதில்லை. பிரபஞ்ச பெருவெளியில் நமது பூமி ஒரு சிறு துகள். அந்த பூமி என்கின்ற பெரிய உருண்டையில் நாம் தூசியின் அளவு கூட இருக்க மாட்டோம் இல்லையா?
ஆகவே முதலில் நாம் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவான அமைதி வேண்டும் என்று நினைக்க வேண்டும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி என்கிறது வேதம். எதை செய்தாலும் முடிவில் அதை சொல்லுகிறது. பகல் முழுக்க நம்மை நாம் இயக்கிக் கொள்கிறோம். ஆனால் உறங்குகின்ற பொழுது நம்ம அறியாமல் அந்த சாந்தத்திற்குள் இழுக்கப்படுகின்றோம். ஓரிரவு, இரண்டு இரவு, மூன்று இரவு, எத்தனை இரவுகள் உறங்காமல் நம்மால் இருக்க முடியும்? உறக்கம் என்பது வலுக்கட்டாயமாக நமக்கு தரப்படக்கூடிய அமைதி. அசைவற்ற நிலைதான் அமைதியா? இல்லை. அசைக்க முடிந்த விஷயங்களையும் தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ சொந்த முயற்சியாலேயோ பிறரது செயற்கையான முயற்சிகளாலேயோ அசைவுகளை கட்டுப்படுத்துவதற்கு பெயர்தான் அமைதி. அமைதி என்பது சடத்துவம் அல்ல. ஜீவத்தன்மையை அசையும் இயங்கு தன்மைகளிலிருந்து சிறிது நேரம் நிறுத்தி வைப்பதுதான் அமைதி. இந்த தன்மையிலிருந்துதான் உலகத்தின் ஆழமான சிந்தனைகள் புறப்படுகின்றன. அந்த ஆழமான சிந்தனைகள் எப்பொழுதும் பொது நிலையிலிருந்து செயல்படுகின்றன. ஏதோ ஒரு தனி மனிதனின் வாழ்க்கைக்கு மட்டும் உயர்வை தரக்கூடியவை அல்ல அவை. காட்டுக்கு சென்ற எத்தனையோ ரிஷி முனிவர்கள், கௌதம புத்தர் என்கின்ற சித்தார்த்தர் போன்றவை அந்த போன்றவர்கள் அந்த பொது அமைதியிலிருந்துதான் உலகத்திற்கான விஷயங்களை எடுத்து வந்தார்கள். இதில் வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த ரிஷி முனிவர்களோ பெரும் பெரும் மகான்களோ சாதித்த சந்தித்த எந்த ஒரு அனுபவத்தையும் ஒரு சிறிதளவும் உணராமல் அதனை விமர்சனம் செய்கின்ற அளவிற்கு நமது நாட்டில் அறிவாளிகள் பெருத்திருக்கிறார்கள். நமது நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுக்கவும். அவர்கள் கூறுவது என்னவென்றால், நீங்கள் பொய்யான விஷயங்களை மக்களிடம் பரப்பி மூட வழக்கங்களை தோற்றுவிக்கிறீர்கள் என்று. இந்த குற்றச்சாட்டு நியாயமானதா? ஆம், பல சமயங்கள் நியாயமானதாக இருந்திருக்கின்றன. உங்கள் அறிவு மூடப்பழக்கங்களை எதிர்ப்பதில் இருப்பதில் நமக்கு ஒருபோதும் ஆட்சனை ஆட்சேபனை இல்லை. ஆனால் உண்மையிலேயே சமயம் சார்ந்த ஒரு செயல்பாடு மூடப்பழக்கம் தானா என்பதை எப்படி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள்? ஒரு தனி மனிதனின் செயல்பாடு அவனுக்கு தருகின்ற திருப்தி என்பது மற்றவனுக்கும் இருக்க வேண்டும் என்றதை உங்களால் எப்படி சொல்ல முடிகின்றது?
எனக்கு ஒரு உணவு பிடிக்கிறது, எனது பக்கத்தில் இருப்பவருக்கு வேறொரு உணவு பிடிக்கின்றது. எனக்கு ஒரு வேலை பிடிக்கின்றது, எனது நண்பனுக்கு வேறொரு வேலை பிடிக்கின்றது. அவனவன் அதிலதில் திருப்தி காண்கிறான். நான் திரும்பவும் சொல்லுகின்ற விஷயம் என்னவென்றால், உங்கள் உணவோ வாழும் முறையோ பணிபுரியும் விதமோ வேறுபட்டிருக்கலாம். மன திருப்தி அல்லது உங்களுடைய செயலில் நீங்கள் அடைகின்ற பலனால் இந்த உலகம் யாதொரு தீமையும் அடையாமல் சிறிதளவேனும் நன்மை அடையுமானால் அதுவும் ஆன்மீகம்தான். இந்த வரையறை வைத்து பாருங்கள். சமயங்கள் என்பது கூட சிறியவையாக தோன்றும். சமயம் என்பது எனக்கான ஒரு சிறு அடையாளம் தானே தவிர சமயம் நான் அல்ல. இந்த நிலையை புரிந்து கொண்டு விட்டால் என் சமயம் உயர்ந்தது, உன் சமயம் தாழ்ந்தது என்கின்ற சண்டைகள் வருமா என்ன? இந்த சமயத்தை போதிக்கிறேன் பேர்வழி என்று ஒரு சில குறிப்பிட்டவர்கள் மற்றவர்களை தூண்டிவிட்டு உயிர் வாங்கும் வழக்கத்தையும் வைத்திருக்கிறார்களே. காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஒரு சமுதாயத்தினரும் மதத்தவரும் தங்களுக்குள்ளே உள்ளூர ஒரு வெறுப்பை பரப்பிக் கொண்டு வேறு வழியின்றி சகித்து வாழ்வதாக காட்டிக்கொள்ளக்கூடிய போலித்தனமான ஒற்றுமையையும் பார்க்க முடிகிறது. இதை புரிந்து கொள்கின்ற நயவஞ்சகமான பலரும் தான் இந்த உலகத்தில் பல கலகங்களை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறார்கள். நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன் நண்பர்களே. இறைவனை மறுக்கின்ற, பொது புத்தியில் உலக நன்மைக்காக சிந்திக்கின்ற இந்த ஆன்மீகவாதிகளாக இருக்கக்கூடிய பெரியவர்கள் குறைந்தபட்சம் நமக்கு தருகின்ற மன அமைதியையாவது, அது போலியானதாக கூட இருக்கலாம், தற்காலிகமானதாக கூட இருக்கலாம், அதையாவது உங்கள் நாத்திகர்களால் கொடுத்து விட முடியுமா? கடுமையான துன்பத்தில் ஆழ்ந்து தவிக்கின்ற ஒருவரிடம் சென்று, சகோதரா, சகோதரி, எனது மகளே, எனது மகனே, எனது நண்பா, எனது உறவினனே, கவலைப்படாதே, நாங்கள் இருக்கிறோம் என்கின்ற வார்த்தை ஒருவன் சொல்லுகிறான். அது நிச்சயம்தானா? கிடையாது. இரண்டாவதாக ஒரு வார்த்தை ஒன்று வாயிலிருந்து வருகிறது, கடவுள் நம்மை காப்பாற்றுவாரப்பா என்கிறான். முதலில் சொன்ன வார்த்தை வேண்டுமானால் பொய்யா இருக்கலாம். மரணம் நிகழ்ந்த வீட்டில் ஒருவன் பேசுகிறான், அப்பா நாங்களெல்லாம் இருக்கோம், உன்னை பார்த்துக்குவோம், எந்த பிரச்சனாலும் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்றவன் காரியம் முடிஞ்சவன கையை கழுவிட்டு போறான் இல்லையா? ஆனாலும் இரண்டாவதாக ஒரு வார்த்தை அவனுக்கே தெரிகிறது, நம்மளால அப்படிலாம் இருக்க முடியாது, கடவுள் காப்பாற்றுவாங்கிறது. நீங்க கடவுளை பொய்யன்ட்டீங்க. கடவுள் பொய்யாக கூட இருந்து விட்டு போகட்டும் மக்களே, ஆனால் கடவுள் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை அந்த இழப்பை சந்தித்த ஒருவனுக்கு கொடுக்கக்கூடிய தெம்பை உங்களுடைய நாத்திகம் கொடுத்து விட முடியுமா? சற்றேனும் மூளையில் அறிவு என்று ஒன்று உங்களுக்கு இருந்தால் இதை சிந்தித்து பாருங்கள். எனது நீண்ட கால கோபமும் ஆதங்கமும் இதுதான். ஏன் அவர்களை நிந்திக்கிறீர்கள்? ஏன் துன்பப்படுத்த முயற்சி செய்கிறீர்கள்? கேலி செய்கிறீர்கள்?
உங்களுக்கு அதை பற்றி என்ன தெரியும்? நாங்கள் பல விதங்களிலும் வாழ்க்கையில் துன்பப்பட்டு தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் என்றால் அது உங்களுடைய பிரச்சனை அல்லவா? அதை ஏன் மற்றவர்களிடம் திணிக்க பார்க்கிறீர்கள்? ஏற்றுக்கொள்பவன் ஏற்றுக்கொள்ளட்டும், வேண்டாதவன் விட்டுவிட்டு செல்லட்டும். உங்களுடைய பாதை உங்களுக்கு, எங்களுடைய பாதை எங்களுக்கு என்று இஸ்லாம் சொல்வதை போல்தான் சொல்லுகிறேன். இன்றைக்கு சில வழக்கங்கள் உண்டு. எனது சமயத்தின் வழிபாடு முறைகளை தாண்டி ஒருவன் செய்கிறான் என்று நான் குற்றம் சாட்டவே முடியாது. என்றால் இந்த நாடு ஒன்றை நம்புகிறது, வழிபாட்டு உரிமை. சமய வழிபாடுகளில் நாம் குறுக்கிட முடியாது. அது எப்பொழுது குறுக்கிடும்? எனது சமய வழிபாடின் மூலமாக மற்றவர்களுக்கு ஒரு துன்பம் விளைகிறது என்றால் அது குறுக்கிடும். அது கூட அது அவர்களுக்குள்ள இரண்டு சமய ஒற்றுமைக்கா வழிபாட்டு நம்பிக்கை உடையவர்களிடம்தான் அவர்களுக்குள்ளாக தான் பேசி தீர்க்கப்பட வேண்டுமே தவிர சமய வழிபாடுகளிலேயே நம்பிக்கை இல்லாத ஒரு மூன்றாவது ஒரு ஆளுக்கு இங்கே என்ன வேலை? குரங்கு அப்பம் பிட்டு தந்த கதை நினைவிருக்கிறதா உங்களுக்கு? சிறு வயதில் நாங்கள் கேட்டிருக்கிறோம். இரண்டு பூனைகள் சேர்ந்து ஒரு அப்பத்தை திருடி கொண்டு வந்ததா? இதை சரியாக பங்கிட்டுக் கொள்வதில் அவற்றிற்கு பிரச்சனை ஏற்பட்டது. மத்தியஸ்தம் செய்வதற்காக இங்கிருந்த ஒரு குரங்கு வந்தது. ஒரு தராசை எடுத்துக்கொண்டு, நான் உங்களுக்கு பெற்றுத் தருகிறேன் பூனைகளே, சண்டை போடாதீர்கள் என்று சொன்னதா. அப்பத்தை இரண்டாக பிரித்தது, இரு தட்டுகளில் வைத்தது. இரண்டு தட்டுகளும் சமமானதாக இருக்கவில்லை. குரங்கு சொன்னது, மத்தியஸ்தம் செய்ய வந்தவன் நான் இதை சரியாக தீர்க்கிறேன் பாருங்கள் என்று சொல்லி ஒரு தட்டில் இருந்த அப்பத்தில் ஒரு துண்டை எடுத்து கடித்தது. திரும்பவும் தட்டில் வைத்தது. இப்பொழுதும் தட்டு சமமாகவில்லை. எதிர்த்தட்டில் இருந்த அப்பத்திலிருந்து இன்னொரு பங்கை கடித்தது. மறுபக்க தட்டு தாழ கீழே போய் வந்தது, மே மேலும் கீழுமாக போய் வந்தது, சமமாகவில்லை. இப்படியாக மெல்ல மெல்ல இரண்டு துண்டுகளையும் தின்று தின்று அப்பம் முழுவதையும் தின்று தீர்த்ததாம் அந்த குரங்கு. எனது சமயம் ஒன்றை சொல்லுகிறது, உனது சமயம் ஒன்றை சொல்லுகிறது. மத்தியஸ்தம் செய்ய வருகின்றேன் பெருவழி என்று ஒருவன் வருகிறான். இரண்டையுமே தின்று கடைசியில் நமக்கு நாம் சம்பாதித்த அந்த அப்பம் இல்லாமலே போய்விடும்படியாக செய்கிறான். இந்த நுட்பமான கருத்து நடந்து கொண்டிருக்கிறது. ஓ எனது அன்பு குழந்தைகளை, இரண்டாயிரத்துக்கு பிறந்த எனது பிறந்த எனது குழந்தைகளுக்கு அறிவு அதீதமாக இருக்கிறது, ஆனால் ஆன்ம உணர்வில் குறைவிருக்கிறதோ என்று ஒரு அச்சம் இருக்கிறது எனக்கு. ஆன்ம உணர்வு உங்களுக்கு முதலில் தோன்றியாக வேண்டும். ஆன்ம உணர்வை பல பேரும் என்ன நினைத்துக் கொண்டிருக்காங்க தெரியுமா? நான் எனது, எனக்கு தெரியும், நான் படித்திருக்கிறேன், நான் இதை கற்றுக்கொண்டிருக்கிறேன், என்னால் இதை செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை மட்டுமல்ல, நான் தான் என்று நினைக்கிறோம் இல்லையா, அந்த அகங்காரம். இது ஆன்மீக உணர்வல்ல. அது உங்களை பற்றிய அதீதமான ஒரு நினைவுதானே தவிர அது இறை உணர்வு கிடையாது. என்னால் எல்லாம் செய்ய முடியும், என தாய் தகப்பனுக்கெல்லாம் படிப்பறிவு கிடையாது, அவர்கள் ஏதோ தெரியாமல் செய்திருக்கிறார்கள், நான் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை என்று சில பெரும் அறிவாளிகள் சமூக வலைதளங்களில் பேசுவார்கள். அவர்களை பார்த்து நான் சிரிக்கிறேன். கொஞ்சம் காலம் போகட்டும். எங்கள் குருநாதர் சொல்லுவார், ஆறு மாதம் போனால் அரை வயது போச்சு என்று சொல்வார். அப்படித்தான் அனுபவம் நிலையானதா? கிடையவே கிடையாது. அனுபவம் மேலும் மேலும் பக்குவப்படவே செய்கின்றது. அது வளர்கின்றது. அறிவு வளர்கின்ற பொழுது நமது அனுபவமும் மாறுபடுகிறது. அனுபவத்தின் அளவுக்கு தக்கவாறு அறிவின் முடிவுகளும் மாறுபடுகிறது. பன்னெடுங்காலங்களால் ஆராய்ச்சி செய்யப்பட்டு சலித்து எடுக்கப்பட்டு மண்ணிலிருந்து தூசு துகளிலிருந்து பிரிக்கப்பட்டு தங்கம் போல் மின்னுகின்ற தத்துவங்கள் ஒவ்வொரு சமயத்திலும் இருக்கின்றன. ஆனால் சொல்லுகிறோம், இந்த தத்துவம் என்னுடையது, எனது சமயத்து பெரியவன் தான் கண்டுபிடித்தான், ஆகவே எனது சமயம்தான் உயர்ந்தது என்று சொல்லுகிறீர்கள். ஐயா, ஒரு இடத்தில் வைரம் கிடைக்கலாம், மற்றொரு இடத்தில் தங்கம் கிடைக்கலாம், இன்னும் ஒரு இடத்தில் ரத்தின கற்கள் கிடைக்கலாம். இவை எல்லாமே உயர்ந்தது என்று ஒப்புக்கொள்வதுதானே அறிவுடைமையாயிருக்கும். அதை விடுத்து இதை விட அது உயர்ந்தது, அதை விட இது உயர்ந்தது என்று சொல்வதற்கில்லை. எங்கே எனக்கு எது கிடைக்கின்றதோ அதை நான் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு திருப்தியோடு ஒருவரோடு ஒருவர் பரிமாறிக்கொண்டு சுகமாக இருப்பதுதானே சாதாரண மனிதனுக்குமான தேவையான அறிவு. அதை விடுத்து சமய சண்டைகள், சமய சண்டைகளை ஊர், மாநில, நாடு எல்லைகளை தாண்டி விரித்து கொண்டே செல்வதுதானா? ஒரு சமயம் உங்களை பக்குவப்படுத்தி சக மனிதனிடம் உயர்ந்த குறைந்தபட்சம் அவனும் ஒரு மனிதன் என்று நினைக்க வைக்க முடியாத நிலைமைக்கு செல்லுகின்ற பொழுதுதான் மோசமான விளைவுகளை ஏற்படுத்துகின்றது. நாங்களும் அதைத்தான் சொல்லுகிறோம். பகுத்தறிவாதிகளாகிய நாங்கள் சமயங்களை விட்டுவிட்டு வாருங்கள் என்று சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். வெற்றிடம் நல்லதுதான், எல்லோருமே வெற்றிடத்துக்குத்தான் செல்ல போகிறோம். ஆனால் வீடு என்று ஒன்று இருக்க வேண்டும் தானே. உலகமெங்கும் சுற்றி வந்தாலும் உறங்குவதற்கு இல்லம் வேண்டும் என்று ஒரு ஆங்கில பழமொழி சொல்லுகிறது. இப்படியாக நாம் நமது சமயங்களை தாண்டி சிந்திப்பதற்கு உங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதா என்றதை யோசித்து பாருங்கள். சமயங்களை தாண்டி சிந்தித்தாலும் நான் எனது தாய் தகப்பனுக்கு குழந்தை என்கின்ற உணர்வும் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஆகாசத்தை நோக்கி தனது கிளைகளை, இலைகளை, மலர்களை பரப்பினாலும் மரம் பூமியில் ஊன்றி இருக்க வேண்டும். இந்த பிறப்பு நீங்கள் உங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டதல்ல, ஏற்படுத்திக் கொண்டதல்ல. அது யாரோ இருவரால் அல்லது ஏதோ ஒரு தெய்வ சங்கல்பத்தால் ஏற்ப ஏற்படுத்தப்பட்டது என்றுதான் எல்லா சமயங்களும் சொல்லுகின்றன. நீங்கள் இந்த பிறப்பினை தீர்மானிக்க முடியாத பொழுது உங்கள் சமயங்களை, உங்கள் பெரியவர்களின் உணர்வுகளை புண்படுத்துவதிலே என்ன இன்பத்தை கண்டுவிடப் போகிறீர்கள்?
மீண்டும் நல்லதொரு சிந்தனையோடு அடுத்த பதிவிலும் மந்திரகிரி மகாயுக காளி தேவியின் திருவருள் கருணையாலே ஞானங்களை வெளிப்படுத்துவோம். ஓம் காளி, ஜெய் காளி.